ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது ஆண்டு அந்த விழாவை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அதற்கான அவர்களுடைய கொள்கை தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவருடைய வீட்டில் வந்து சிலைகள் வந்து திறக்கிறாங்க. சிலைகள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு மரியாதையை வந்து செலுத்துகிறாங்க. இந்த செலுத்தினதுக்கப்புறம் ஒரு நிறைய ஷாக்கிங் வீடியோஸ்லாம் வெளியே வந்துச்சு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் ரூமர்ஸ் ஆகும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற கட்சிகளில் நடக்கிற ஒரு உட்பு உட்கட்சி பூசல் மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, தமிழக வெற்றிக் கழகம். இந்த வெற்றிக் கழகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்லி தேர்தல் ஆணையத்தில் கட்சி பெயர் வந்து பதிவு பண்ணி இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா தவெக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநிலம் முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பல நிகழ்ச்சிகள், பல ஏற்பாடுகள்லாம் பண்ணப்பட்டிருந்துச்சு. சரிங்களா? இந்த ஏற்பாடுகள் பயங்கரமாக வரவேற்பு பெற்றிருந்தது. குறிப்பாக பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய இல்லத்தில் பனையூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய ஆஃபீஸில் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களினுடைய சிலைகளை திறந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கே தெரியும், அவருடைய கொள்கை தலைவர்கள் வந்து குறிப்பாக பெரியாராக இருக்கட்டும், வேலுநாச்சியாராக இருக்கட்டும், காமராஜர் அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொள்கை அவர்களுடைய கொள்கை தலைவர்களுடைய அந்த சிலைகளை திறந்து வைத்து கொடியேற்றி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரியாதை செலுத்தினார். இது போக பார்த்திங்க அப்படின்னா மதுரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாட்டு வண்டி பந்தயம் வந்து நடந்துச்சு. இந்த பந்தயத்தில் நம்மளுடைய டைரக்டர், அதாவது டைரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் இந்த இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் சார்பாக அவருக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த விஷயம் சோஷியல் மீடியாக்கெல்லாம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு நான் சொன்னேன்ல, வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், நிறைய ரூமர்ஸ்லாம் கிளம்புச்சுன்னு சொன்னேன்ல, அந்த விஷயம் இதுதான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரபல இயக்குனர் வந்து த தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைய போகிறாரு, இணைஞ்சிட்டாரு அப்படின்ற பல ரூமர்ஸ். இதை வந்து பார்த்திங்கன்னா மெயின் நியூஸ் சேனல்ஸ்லேருந்து யூடியூப் சேனல்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு இதை பேசியிருந்தாங்க. வெற்றிமாறன் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டாரு, உறுப்பினர் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான நியூஸ்லாம் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்செப்டில் இவர் என்ன பண்ணியிருக்காரு ஆனால், வெற்றிமாறன் மதுரையில் ஏற்பாடு பண்ணியிருந்த அந்த மாட்டு வண்டி பந்தயத்தை ஒரு மாதிரி அதை தொடங்கி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக அவருக்கு வந்து மாலை அணிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது. இது ட்ரெண்ட் ஆன உடனே எல்லா மீடியாக்களும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து டிவிகேல வந்துட்டு இணைஞ்சிட்டாரு, வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஈவினிங் வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் முதற்கொண்டு பேசினாங்க. ஏன்னா இதில் குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெற்றிமாறன் அவருடைய சிந்தனை அவருடைய நோக்கமும் வேறு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இவருடைய டைரக்ஷனில் விஜய் சார் நடிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிக்கலை. ஒரு வித்தியாசமான ஒரு டைரக்டர் அவர். இவர் பெரிய பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுக்கிறதுல இவருக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால் வந்துட்டு இது எப்படி சாத்தியமாங்கிறப்ப நிறைய இதை ஒரு சில பேர் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பாங்களா, அப்படி தெரிவிக்கிறப்ப அந்த கமெண்ட்ஸில் நம்ம நிறைய இந்த வெற்றிமாறன் வந்து த தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிட்டார் அப்படின்ன உடனே அதை பற்றின ரூமர்ஸ் வீடியோவாக இருக்கட்டும் அதெல்லாம் பயங்கரமாக வைரல் ஆச்சு. அந்த வீடியோக்களுடைய கீழே உள்ள கமெண்ட்களை நம்ம பார்க்குறப்ப ஒரு சில பேர் வந்து இதுக்கு சாத்தியமே இல்லை, அவருடைய நோ சிந்தனை நோக்கமும் வேறு, இவர் இது வேறு, இவருக்கு இவருக்கும் வந்து படங்களில் கூட ஒத்துப்பாகாது, அந்த அளவுக்கு டிஃப்ரெண்டான மக்கள் ரெண்டு பேருமே டிஃப்ரெண்டானவங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்கள்லாம் பார்த்தோம் வச்சோம். ஸோ இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அது ஒரு சரியான ஒரு கிளாரிட்டி கிடைக்க கிடைக்கிற வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்துச்சுன்னு நான் சொல்ல முடியும். இவர் வந்து யதார்த்தமாக வந்து இந்த மாட்டு வண்டி அந்த பந்தயத்தில் கலந்துக்க வந்தவர். அந்த இதில் அந்த ஃபோட்டோஸ் வந்து பயங்கரமாக வைரல் ஆகுது. வைரலாகி இந்த மாதிரி பெரிய ரூமர்ஸ் உருவாக காரணமாயிருச்சு. சரி, ரெண்டாவது விஷயம், பனையூரில் இன்றைக்கி நம்முடைய thalapathy vijay அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது அவருடைய கட்சியின் கொள்கை தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர், மக்கள் அது வந்து அஞ்சலை அம்மாள் அவர்கள், அதுக்கப்புறம் காமராஜர் ஐயா அவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மரியாதை நிமித்தமாக மாலை அணிவித்து கொடியை ஏற்றி மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறாரு. அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா விஜய் வெளியிட்ட அறிக்கை இம்முறை இம்முறை அரசியல் நொடி அதிகம், அதாவது நிறையா விஷயங்களை பேசியிருந்தாருன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அது என்ன பேசியிருந்தார் அப்படிங்கிறத நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். இதயம் மகிழும் தருணத்தில் உங்களோடு பேசவே இக்கடிதம். இன்று ஒரு வெற்றி பெரும்படையின் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். ஆம், தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் பெரும்படையை கட்டமைத்தது பற்றி அறிவித்து இந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஓராண்டு நிறைவரை நிறைவுறுகிறது. மக்கள் இயக்கமாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து வந்த நாம் அரசியல் களத்தை அரசியல் களத்தை கையாள தொடங்கி இதோ இப்போது இரண்டாம் வருடத்தில் வாயிலில். கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என நமது அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாக நிற்பதை மக்களுடன் நின்றே அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதுதான் நமது மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதில்தான் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களை, மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை, மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்தோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தின் அத்தனை திசைகளையும் அதிரவரி அதிர வைத்தோம். இதோ இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளை ஏகடியங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல், எதை கண்டும் பதறாமல், நம் கருத்திலும் கருத்தியலிலும் நின்று நிதானித்து நிதானித்து இது பண்ணி வருகிறோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா கருத்தில் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபெற்று வருகிறோம்.
இந்த வேளையில் தமிழக கட் அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருகிறோம். இனியும் இப்படியே தான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே. தொடரும் இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பு உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் இப்போது நடந்து வருகின்றன. அதன் வெளிப்பாடாகத்தான் நம் தோழர்கள் தேர்ந்தெடுத்த கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளை அறிவித்து வருகிறோம். தலைமை கழகத்துக்கான புதிய பொறுப்பாளர்களையும் நியமித்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரத்த நாளங்களான நம் கழக தோழர்களை அரசியல் மையப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனிப்பெரும் மரியாதையை மக்கள் பணிகள் மூலம் உருவாக்குவதே எப்போதும் நமக்கு இலக்காக இருக்கும். அந்த இலக்கின் முதல் படிதான் வருகிற இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இந்த வேளையில் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகமெங்கும் மக்கள் நலத்திட்ட பணிகளை நம் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பணி வாயிலாக நம்முடைய மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வீடு விடாமல் தமிழக மக்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கழகத்தின் மணித்திருக்குருடியை ஏற்றி வைக்க வேண்டியது நம் தோழர்கள் ஒவ்வொருவருடைய கடமை. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நினைவே நினைவூட்டவே இங்கு சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான தேர்தலில் மக்கள் சக்தியுடன் நாம் கரம் கோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆக பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்டப்போகிறோம். அந்த அரசியல் பேரிலக்கை நோக்கி நீங்கள் இப்போதே உழைக்க தொடங்க வேண்டும். மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்தால்தான் தமிழக அரசியலின் கிழக்கு திசையாகவும் கிளர்ந்தெழும் புதிய திசையாகவும் நம் தமிழக வெற்றி கழகம் மாறும். அதை நாம் நிறைவேற்றியே காட்ட வேண்டும். வேறு யாரையும் போல வாயாடலில் மட்டுமே மக்களுடன் நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பது தான் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் thalapathy vijay அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரிகையாளர்கள் வந்து கேப்டனுக்கு, அதாவது டிடிவி தினகரன் அவர்களிடம் வந்து சில கேள்விகளாக கேட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு திரு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்வர் பதவியா இல்லை திமுகவின் வீழ்ச்சியா, இதில் எது பெருசு, இதை மற்ற கட்சிகள் முடிவு செய்யணும். திமுகவை வீழ்த்த தனியாக இருந்தால் போதாது, வேலைக்காகாது. தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கை கோர்க்கணும். எந்த கட்சியாலும் அம்மாவின் தொண்டர்களுக்கு பாதிப்பில்லை அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். இது வந்து ஒரு சூசகமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும், இப்போதைக்கு முக்கியம் வந்து முதல்வர் பதவியா இல்லை வந்து திமுகவின் வீழ்ச்சியா, எது பெருசு? அப்போ திமுகவை வீழ்த்தணும்னா தனியாக வந்து வேலை செய்ய வேலைக்கே ஆகாதுங்கிறாரு. எல்லா கட்சியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியோட கை கோர்க்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, எந்த கட்சியாலும் அம்மாவின் தொண்டர்களுக்கு பாதிப்பில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்கிறாரு. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இவர் சூசகமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல் முதல்வர் பதவிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. இப்போ இருக்கிற திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா கூட்டணி அமைச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற சிம்பாலிக்காக ஒரு சில விஷயத்தையும் பேசியிருக்காரு. இன்னொரு விஷயம், எந்த கட்சியாலும் பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவின் தொண்டர்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறாரு. டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினால ஏடிஎம்கேக்கு, குறிப்பாக ஏடிஎம்கே வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத ஒரு சூசகமாக அவர் சொல்லியிருக்கிறார். சரி, ஓகே. இன்னொரு ஒரு பெரிய ஒரு களங்கம், கட்சிக்குள்ளாக களங்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, sathya nandhakumar அப்படிங்கிறவங்க தமிழ் தமிழக வெற்றி கழகத்தோட மகளிரணி, அதாவது தேனி மாவட்டத்தில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மகளிரணி பொறுப்பாளராக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வீடியோ வெளியிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் நமது தாவேக்காக்கு எவ்வித களங்கமும் ஏற்படுத்த இந்த செய்தியை பதிவிடவில்லை. என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டிற்கு thalapathy vijay அண்ணாவிடம் மட்டுமே நியாயம் கிடைக்கும் என இந்த கோரிக்கையை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஒன்று இது பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் பின் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஸோ பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறமாக உங்களுடைய தரப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் சொல்லுங்கள்.